ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. உலக மானுட ஆன்மாக்கள் அனைவருக்கும் அனந்த கோடி அன்புகள். இன்று நாம் அன்னை சாரதா தேவி அருளிய திரிஞானம் என்னும் புத்தகத்தில் ஆன்ம ஒளியின் வெற்றிடம் அத்தியாயம் ரெண்டு என்னும் தலைப்பில் அன்னை என்னெல்லாம் கருத்துக்கள் கொடுத்திருக்காங்கன்னு சிந்திக்கலாம். ஸோ இந்த சாப்டரோட மைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பயிற்சி முறை தான், ஒரு பிராக்டிஸ் தான். நம்ம வந்து எவ்விதம் ஆன்ம ஒளியினை வெளிப்படுத்த இயலும், ஆன்மாவினை எவ்விதம் உருக்கி அதனிடமிருந்து எவ்விதம் ஆன்ம ஒளியினை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஆஹ் நமது சிறைப்பட்ட கருக்களை எவ்விதம் விடுவிக்க இயலும் அப்படிங்கிறதோட மைய கருத்து தான் இந்த சாப்டர் ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. ஆனா டு பி வெரி ஃப்ராங்க், இந்த சாப்டர் மிக மிக கடினமான சாப்டர். புரிந்து கொள்வதற்கு சாதாரண மனிதர்களுக்கு இல்ல அறிவணுக்களால் இயங்கிக் கொண்டிருக்கும் நார்மல் பீப்புளுக்கு இந்த சாப்டர் புரிந்து கொள்வது என்பது நிச்சயமாக கடினமான செயலாகவே இருக்கக்கூடும். ஏன்னா நீங்க சாப்டர் படிக்கும் போது ஃபர்ஸ்ட் ரெண்டு சாப்டர் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேஜஸ் படிக்கும் போதே உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் டைம் வந்து தலை சுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ மிக கவனமாக என்னுடன் சேர்ந்து இந்த சாப்டர் ஃபுல்லா பயணிங்க. இந்த சாப்டர் ஃபுல்லா ஆழ்ந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் சாப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஈஸியா புரியும் என்றே நான் கருதுகின்றேன். அதாவது பிராக்டிஸ் என்னன்னு பார்த்துடலாம். அதற்கப்புறம் அந்த ஆன்ம ஒளி, ஆன்மா, அதனுடைய உருகிய தன்மை, இறுகிய தன்மை போன்ற பல்வேறு தகவல்களை நம்ம பின்னாடி சிந்திக்கலாம். ஏன்னா முதல்ல வந்து இந்த பிராக்டிஸ் மெத்தட் வந்து ரொம்ப எளிமையான மெத்தடா அன்னை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ஒரு திருமந்திர பாடலில் இருந்து இந்த சாப்டர் நம்ம ஆரம்பிக்கலாம். திருமந்திர திருமந்திரத்தில் திருமலரையா என்ன சொல்றாருன்னா, ஐந்தும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தும் அடக்கில் அமரரும் அங்கில்லை, ஐந்தும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு ஐந்தும் அடக்கா அறிவை அடைந்தேனே அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த திருமந்திர பாடல் இங்க நான் சொல்றேன் அப்படின்னா, அன்னை சாரதா தேவி நமது ஐம்புலன்களையும் எவ்விதம் ஒடுக்குவது, எவ்விதம் ஒடுக்கி அதன் மூலமாக அதீத கனவெப்பம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கனவெப்பம் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த திருமந்திர பாடலை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இப்ப நார்மல் லைஃப்ல இருக்கின்ற ஒரு சாதாரண மனிதர்கள் ஆஹ் ஐம்புலன்களை அடக்குன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓகே நம்ம இனிமே டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாது, இசை கேட்கக்கூடாது, இல்ல நல்ல நறுமணங்களை நுகரக்கூடாது, ஆஹ் இல்ல உணவை கட்டுப்படுத்தணும், அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் திருமலர் ஐயாவோட பாடல் வந்து ஆஹ் வெளிப்படையாக அர்த்தம் வந்து அந்த அந்த அர்த்தம் தான் கொடுக்குது. ஆனா அவர் ஒரு ஞானி இல்லையா, அந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு ஆழ்ந்த அர்த்தத்தை அவர் ஒளித்து வைத்திருக்கிறார். சோ அந்த பாடலின் உள்ளர்த்தம் என்பது அன்னை சாரதாதேவி அருளிய சாப்டர் ரெண்டுல நமக்கு அற்புதமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. என்ன இங்க ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐம்புலன்களையும் ஒரு ஒற்றை புள்ளியில ஒடுக்க சொல்லியிருக்காங்க. சோ அந்த ஒற்றை புள்ளி என்னோட அறிவு கெட்ட வரையில அது வந்து நமது பிந்து புள்ளி தான். அதாவது உயிரின் கூடுல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா? சோ அந்த புள்ளியில கொண்டு போய் நமது ஐம்புலன்களையும் ஒடுக்க வேண்டும் என்பதுதான் அன்னை சாரதா தேவி நமக்கு கொடுத்த கட்டளையாகும். அதாவது எப்படி பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, முதலில் இரண்டு விழிகளையும் கொண்டு போய் அந்த பிந்து புள்ளி, அதாவது உயிரின் கூடு என்னும் பகுதியில நம்ம கொண்டு போய் கற்பனையிலேயே முதல்ல பிராக்டிஸ் தான் செய்ய முடியும் இல்லையா? பிராக்டிஸ் செய்ய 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 அது வந்து நமக்கு பயிற்சி வந்து எளிதில் கைகூடும். நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. சோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி, பயிற்சி என்றாலே தொடர்ச்சியாக செய்யப்படுவதுதான். சோ இதை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு முதல்ல ஒரு கட்டளை கொடுக்கணும். இரண்டு விழிகளும் சென்று ஆன்ம ஒளியினை தேடி செல்வாயாக அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்து இரண்டு விழிகளையும் ஆன்ம அந்த ஒரு பிந்து புள்ளியில கொண்டு போய் ஒடுக்குங்க. அதே மாதிரி இரண்டு செவிகளுக்கும் ஒரு கமெண்ட் கொடுங்க. இந்த ஆன்ம ஒளியினை விழிகள் தேடி பயணிக்கின்ற அதே தருணத்தில் நீ வந்து ஆஹ் ஏதேனும் ஓசை நிகழ்கின்றதா, ஏதேனும் ஓசைகள் தென்படுகின்றதா என்பதை கவனிப்பாயாக அப்படின்னு அடுத்த கமாண்ட் செவிகளுக்கு கொடுக்கணும். இப்ப மூன்றாவது கமாண்ட் என்னன்னா, ஆன்மாவின் மனத்தினை நுகர்வாயாக அப்படின்னு இந்த நாசிகளுக்கும் கமாண்ட் கொடுத்து இந்த மாதிரி மூன்று புலன்களையும் முதல்ல ஒடுக்கிட்டீங்கன்னா மித்த இரண்டு புலன்கள் வாய் மற்றும் அந்த உடலில் ஏற்படும் உணர்வு பகுதி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பகுதிகளும் ஆட்டோமேட்டிக்கா செயலிழந்து இதுவும் வந்து இந்த பிந்து புள்ளியில ஒடுங்கிடும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஸோ இந்த ஐந்து புலன்களையும் நம்ம ஒடுக்கிற நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஒற்றை அணு என்பது அதீத வெப்பத்தினை ஏற்றிவிடும். ஒற்றை அணுவை வந்து செயற்கமா செயற்கையாக வெப்பமூட்டுவது எப்படி அப்படின்னு தான் இப்ப நம்ம இந்த சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒற்றை அணுவுக்கு இயற்கையாகவே வெப்பநிலை, ஏன்னா ஒற்றை அணுவே வெப்ப வெப்பசக்தி கொண்டதுதான். ஸோ இந்த வெப்பத்தை நம்ம இப்படி இன்னும் நூத்தி எட்டு டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி முறை. ஸோ ஆஹ் இந்த ஐந்து புலன்களையும் நீங்க கொண்டு வந்து இந்த பிந்து புள்ளியில ஒடுக்கும் போது, அதாவது உயிரின் கூடு பினியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில ஒடுக்கும் போது என்ன ஆகும்னா, ஒற்றையணு தனது இயல்பான வெப்பத்தினை, அதாவது உடலின் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி சென்டிகிரேட் இருக்குல்ல, அதே மாதிரி நூத்தி எட்டு டைம்ஸ் வெப்பத்தினை இந்த ஒற்றையணு வந்து ஏற்றிவிடும். சோ அதீத வெப்பத்தினை ஏற்கும் ஒற்றை அணுவானது, அந்த உயிரணுவானது வெப்ப அலைகளை வீச துவங்குவதனால என்ன நடக்கும்னா, நமது உள்மூளையில் இருக்கும் ஆன்ம கருக்கள் இறுகிய பாதரச நிலையாக இருக்கும். அதாவது இறுகி ஒளி வீசாம இருக்கும். ஆன்மா என்பது இரு நிலைகள்ல இருக்கும். ஒண்ணு இறுகிய நிலை, இறுகிய நிலையில வந்து அதற்கு எந்த ஒளியும் கிடையாது. ஆன்மா இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க அன்னை சாரதா தேவி. எப்படி இருள் சூழ்ந்ததுன்னா, எந்த ஃபங்க்ஷனும் இல்லாத நேரத்துல, உருகாத நேரத்துல ஆன்மா வந்து இருள் இருள் சூழ்ந்தது. ஆனா ஆன்மா வந்து ஒளிர துவங்கிறதுக்கு தான் இப்ப நம்ம வழிவகைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி நமது சிறைப்பட்ட ஆன்ம கருத்துள்களை உருக்கி அதனிடமிருந்து ஆன்ம ஒளியினை வெளிப்படுத்த இயலும் அப்படிங்கிற கருத்து தான் நம்ம இப்ப இங்க சிந்திச்சுக்கிறோம். சோ என்ன பண்ணும்? ஒற்றையணு வந்து தனது அதீதமான வெப்ப அலைகளை வீச துவங்கினால் அந்த நேரத்துல உள்மூளையில் சிறைப்பட்டிருக்கும் அந்த ஆன்ம கருக்களிடம் இருந்து அந்த செவன் கலர்ஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெயின்போ கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. Violet, indigo, blue, green, yellow, orange, red. So இந்த ஏழு கலர்ஸ் இப்போ நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க இதே நேரத்துல இண்டிகோ நிறுவனம், இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்துல ஒரு ஆறாவது நாளாக அவங்க எல்லா த சேவைகளையும் தடை பண்ணியிருக்காங்க. அது ஏதோ சம் ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது புறவாழ்வில் நடக்குது, அதை விட்டுருங்க. நமக்கு அகவாழ்வில் இண்டிகோ என்னும் கலர் வந்து மிக செழிப்பாக அன்னையின் அருளால வெளிப்பட துவங்கும். ஸோ ஒற்றை அணுவினிடம் இருந்து வெப்ப அலைகளை நூத்தி எட்டு டைம்ஸ் எப்படி பெருக்குவது அப்படிங்கிற ஒரு பிராக்டிஸ் மெத்தட் தான் இங்க கொடுத்திருக்காங்க. ஐந்து புலன்களையும் கொண்டு போய் ஒடுக்குங்க, அந்த பின்னியல் கிளாண்ட் என்னும் பகுதியில ஒடுக்குங்க. ஸோ இந்த பின்னியல் கிளாண்டுன்னு அன்னை அந்த இடத்துல எந்த சாப்டர்ல எந்த ஒரு இடத்துலையும் குறிப்பிடல. நான் எனக்கு தெரிந்ததை நான் பிராக்டிஸ் செஞ்சு பார்த்ததை உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு, உங்களால ஏத்துக்க முடிஞ்சுன்னா ஏத்துக்குங்க. மாறுபட்ட கருத்துக்கள் இருந்து இது இன்னும் மேம்பட்ட கருத்துக்கள் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல என்னோட மெயில் ஐடி கூட கொடுக்குறேன், அதுல நீங்க சொல்லலாம். நம்ம எனக்கும் அதனுடைய என்னுடைய புரிதலும் உணர்தலும் அறிதலும் மேம்படுவதற்கு நீங்களும் ஒரு காரணியாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ரெண்டாவது, ஆஹ் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல அப்படின்னு சொல்லுவாரு மாணிக்க வாசகர். அதாவது பாலுக்குள்ளதானே நெய் இருக்கு. பால் என்னும் திரவம் வந்து பல்வேறு படிநிலைகளில் தன்னை வெப்பப்படுத்தி, பாலை வந்து வெப்பப்படுத்தி மறுபடி குளிர்வித்து மறுபடி வெப்பப்படுத்தி மறுபடி குளிர்வித்தா இந்த நெய் என்னும் திரவம் உருவாகும்ல. சோ அந்த பால் என்கிற பாலை வந்து நெய்யாக மாற்றுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்கு. பாலை முதல்ல நீங்க வெண்ணெயா மாத்தணும். வெண்ணெயில இருந்து வெண்ணெயை உருக்குனா நெய் வந்துடும். வெண்ணெயை கையில வச்சுட்டு என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி கூட இருக்குல்ல, ஆஹ் வெண்ணெயை கையில வச்சுட்டு நெய் களைஞ்சான் நெய் களையறான் பாரு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. என்ன இது, எதுக்காக இதை சொல்லியிருக்காங்கன்னா, நமது உள்மூளையிலேயே நம்ம வந்து இந்த ஆன்ம ஒளியினை எளிதாக உருக்கிவிட இயலும், ஐந்து புலன்களையும் கொண்டு போய் ஒடுக்கி. ஆனா நம்ம வந்து அதை அறியாம உலகம் ஃபுல்லா சுத்தி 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 பல்வேறு கோயில்களுக்கு போறோம், பல்வேறு பரிகாரங்கள் செய்யறோம். இந்த பரி இந்த ஜோதிடரை பார்த்தா இது நமக்கு நல்ல நிச்சயமா, இந்த புறகுருவை பார்த்தா நமக்கு வந்து அவர் ஏதாவது நல்லது சொல்லிட மாட்டாரா, அவர் பார்வை நம்ம மேல பற்றாதான்னு ஏங்குற மக்கள் எத்தனை மக்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. கோயில்கள் கூட பாருங்க, ஏதாவது திருவிழாலாம் நடந்தா அத்தனை கூட்டம் வருது. அத்தனை கூட்டத்துக்கு பத்தியும் நீங்க போய் அன்பாலயத்தை பத்தியும் அகத்தியரை வந்து ஆன்ம விடுதலை கொடுக்குறாருன்னு சொல்லி பாருங்க, அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. நானும் கோயில்களை போய் பல டைம் சொல்லி பார்த்துட்டேன். ஓகே ஃபைன், அது ஒரு செப்பரேட் சாப்டர், அது இருக்கட்டும். ஸோ முதன் முதலாக இந்த ஆன்மா வந்து எங்க உருக ஆரம்பிச்சது, எங்க தன்னோட ஒளிய உமிழ ஆரம்பிச்சதுன்னா அந்த பேரண்ட பகுதி தான். பேரண்ட பகுதி, அந்த பேரண்ட பகுதியில பல்வேறு சுழல்கள் இருக்கும். ஸோ அந்த சுழல்களில் வெட்டவெளியிலிருந்து உருவாகும் அந்த காந்த இலைகள் என்ட்ராகிற நேரத்துல பேரண்டத்திலும் இருந்து வெளியாகும் அந்த காந்த துகள்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் முதன் முதலாக ஒளியினை உமிழ ஆரம்பித்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஆன்மா என்பது ரசம் என்றும் பாதரசம் என்றும் இரண்டு நிலைகளில் இருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாதரசம் என்பது, பாத என்றாலே திடத்தன்மையினையும் இறுகிய தன்மையும் குறிக்கின்றது. ரசம் என்றாலே உருகிய ஆஹ் நிலையினை குறிக்கின்றது. அதாவது திடத்தன்மையில வந்து ஆன்மா வந்து எந்த ஒரு ஒளியினையும் உமிழாமல் இருள் சூழ்ந்து இருக்கும் என்றும் அது உருகிய ரசமாக மாற்ற வேண்டும், அதனிடமிருந்து ஆன்ம ஒளியினை வெளிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற போன்ற கருத்துக்கள் தான் இந்த சாப்டர் ஃபுல்லாவே இருக்குது. ஸோ இந்த சாப்டர்ல ஒரு பிராக்டிஸ் தான் கொடுத்துருக்காங்க. At the end of the day நம்ம கீ டேக்அவே என்னன்னு பார்த்துடலாம். ஸோ கீ டேக்அவே என்னன்னா, நமது ஆன்ம ஒளியினை எவ்விதம் ஆன்ம கருக்களிடமிருந்து உருக்கி வெளிப்படுத்தி அந்த ஒளியினை உணர்வது எங்கனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதன் முதலாக இந்த பிராக்டிஸ் செய்யும் போது உங்களுக்கு விழிகளை மூடிய நிலையில் ஒரு தீபத்தினை ஏற்றி தான் அன்னை பிராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இருள் சூழ்ந்த பகுதி, அமைதியாக அமர்ந்து ஒரு இருள் சூழ்ந்த பகுதியில் ஒரு தீபத்தினை ஏற்றி விட்டு இந்த கமெண்ட்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியில தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரே நாள்ல நடக்காதுன்னு அன்னை கிளியரா சொல்லியிருக்காங்க. ரொம்ப பிராக்டிஸ் செஞ்ச பிறகு அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஐந்து புலன்களும் ஒரு நிமிஷத்துல ஒடுங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது பயிற்சியை நீங்க செய்யறதை பொறுத்து இருக்கு. மேபி ஒன் மந்த்ல கூட ஆகலாம், ஒன் இயர் கூட ஆகலாம், தெரியாது. ஸோ நீங்க இந்த இதை நல்ல ஆழமாக ஏற்று இந்த புத்தகத்தினை நீங்கள் படித்தால்தான் உங்களுக்கு ஃபுல் சாப்டர்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியும். ஏன்னா நம்ம புத்தகத்தில் எல்லா லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்க்க போறதே இல்லை. ரொம்ப மைய கருத்து, கோர் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம சிந்திச்சுக்கிறோம். பட் இதுவே உங்களுக்கு இந்த புத்தகத்தினை, இந்த பர்டிகுலர் அத்தியாயத்தினை புரிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றே நான் நம்புகின்றேன். ஸோ அனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும். மீண்டும் ஒரு சாப்டர்ல சந்திக்கலாம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.